Sindhu Bhairavi சீரியல்ல இனி எபிசோடில் இப்போ ஸ்னேகா ஆதாரத்தோட மாட்டிக்கிட்டாங்க. எல்லா ஆதாரமும் ஹார்ட் டிஸ்கில் இருக்குது அப்படிங்கிறதுனால இப்போ மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்குள்ளே போய் டிவியில் கனெக்ட் பண்ணி அதெல்லாம் பார்க்குறாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்னேகா அந்த அடியாட்கள் கிட்ட பேசி பணம் கொடுத்துருக்கிறது எல்லாமே ரெக்கார்ட் ஆகிருக்கு. இப்பையும் எஸ்பி வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டாக இதுக்கப்புறம் இந்த கேஸை நானே பார்த்துக்கிறேன், உன்னையே இந்த கேஸ்லேருந்து ரிலீவ் பண்ணுறேன் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சகுனி வேலை பார்க்க ஆரம்பிக்கிறாப்புல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு நம்ம சிவா சும்மா இருப்பாரா? உடனே டிஐஜிக்கு ஃபோன் பண்ணிடுறாப்புல. ஃபோன் பண்ணி விஷயத்தை எல்லாம் சொன்ன உடனே டிஐஜி எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி கத்து கத்துன்னு கத்துறாப்புல. இதுக்கப்புறம் இந்த கேஸை சஞ்சய் தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்தே ஆர்டர் வந்ததுக்கப்புறம் நம்ம எஸ்ஐ என்ன செய்ய முடியும்? அதுக்கப்புறம் டிஐஜியே சொல்லிட்டாரு, நீயே இந்த கேஸை கவனிச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகாவையும் ஸ்னேகாவோட அப்பாவையும் தனியாக அழைச்சிட்டு போயிட்டு இதுக்கப்புறம் நான் எதுவுமே பண்ண முடியாது, உங்கள் பொண்ணு உண்மையாலுமே தப்பு பண்ணலன்னா கண்டிப்பாக ரிலீஸ் ஆகிடுவா அப்படின்னு கையை விரிச்சிட்டு போயிடுறாப்புல. அதே நேரத்தில் இங்கே ஸ்னேகா என்ன செய்யறதுனே தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது இப்போ நம்ம சஞ்சய் வந்து ஸ்னேகாவை கூப்பிடுறாப்புல. கூப்பிட்டு மறுபடியும் ஒரு விசாரணை, அதில் இழுத்துக்கிட்டு வந்த ஆதாரத்தெல்லாம் கேட்கும் போது அவங்களும் சொல்லிடுறாங்க, இந்த ஸ்னேகா தான் வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட பணத்தை கொடுத்து நான் ஒருத்தைய தள்ளி விட போகிறேன், அதுக்கப்புறம் தள்ளி விட்டதை அது சிவான்னு நீ தான் சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க. பாறையில் மறைஞ்சிருந்து தான் இந்த ஸ்னேகா இந்த பொண்ணை தள்ளி விட்டுச்சு, நான் என் கண்ணால் பார்த்தேன் அப்படின்னு வேறையா சொல்லிடுறாப்புல. இதுக்கப்புறம் என்ன, போலீஸ் ஸ்டேஷனில் போய் ரிமாண்ட் பண்ண சொல்கிறாப்புல நம்ம சஞ்சய். ஆனால் ஸ்னேகாவோட அப்பா இருந்துக்கிட்டு இப்போவே என் வக்கீல் வருவாங்க அப்படின்னு சொல்ல, வெயிட் பண்ணலாம் முடியாது, எதாக இருந்தாலும் நாளைக்கு கோர்ட்டில் பார்த்துக்குங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சஞ்சய் சொல்லிடுறாப்புல. இப்போ ஸ்னேகாவை இழுத்துக்கிட்டு போயிட்டு லாக்கப்பில் அடைச்சிட்றாங்க. அதே டைமில் இந்த பக்கம் வந்து சஞ்சய் மேலே எல்லாருக்குமே நல்ல அபிப்பிராயம் வந்துருச்சு. நம்ம ஆறுமுகத்துக்கு மட்டும்தானே உண்மையான சஞ்சய் யார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுது.